அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா நிறைய விஷயங்கள் மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில மணிகண்டன் கோபாலன் சார் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கடந்த முறை நாம சித்தர்கள் பத்தின நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஆஹ் இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சு முதல் மூணு மாசம் வந்து நல்லா போயிட்டு இருந்தது. எல்லாருமே நல்லா இருக்கு இந்த வருஷம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா இப்ப சமீபத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல நாடுகளுக்கு இடையே வந்து போர் இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல இயற்கை சீற்றங்கள், ஆக்சிடென்ட், நிறைய விஷயங்கள் நடக்குது. இது எதனால சார்? சனி வந்து வக்ரம் ஆகிறதாலதான் இதெல்லாம் நடக்குதா?
நீங்க நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே thanks. இந்த ஸ்டுடியோவில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இந்த வருஷமே பார்த்துக்கிட்டாலும் மேடம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லையா, கூட்டு தொகையா ஒன்பது வருது.
ம்
அதே மாதிரி வந்து ஆரம்ப மூணாவது எழுத்து ரெண்டு வருது, ஒன்பது ரெண்டு, ஸோ பதினொன்று அகெயின் ரெண்டு வருது. ஆக்சுவலாக எல்லாருமே கணிச்சபடி என்னன்னா, இந்த வருஷம் வந்து நல்லா சுபிட்சமா இருக்கும், நல்லபடியா இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம கணிச்சது. ஆனா உலக உலகளாவிய இதை வந்து எடுத்துக்கிட்டா அப்படின்னா உம் சனி வக்ரமறை அடையிறதுனாலையும் இந்த சனி பெயர்ச்சியால மாற்றத்தினாலையும் பல விதமான சிக்கல்கள் வந்து இந்த மார்ச்சுக்கு அப்புறம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வர வர பார்த்துட்டு இருக்க. இது எதனால நடக்குது மோஸ்ட்லி அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய சனி பகவானும் கேது பகவானும் வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் அடைஞ்சிருக்காங்க உலகளாவிய ஒரு வரைபடத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரஷ்ய அதிபர் வந்து புத்தின் பாத்தீங்கன்னா அவரோட ஜாதகத்தையுமே எடுத்துக்கிட்டா ஆஹ் அங்க வந்து குரு வந்து நீச்சமா இருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கான்ட்ரடிக்ஷனா இருந்தனாலேயே இந்த இந்த வருஷம் ஃபுல்லாவே என்ன ஆயிடுச்சுன்னா ரிவர்ஸ்ல போக ஆரம்பிச்சிச்சு கிராஃபே வந்து.
ம் ம்
ஸோ மேற்கொண்டு இப்ப ரீசெண்டா கூட பார்த்திருப்பீங்க, சுனாமி, நிலநடுக்கம் வருது.
ம்
ஸோ அதே மாதிரி அதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட ப்ரைஸ் வந்து ஹைக் பண்ணி நமக்கு டாக்ஸ் அதிகமா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து போடுறது. இது எல்லாமே எதனால இதாகுது அப்படின்னா, நம்ம இந்தியா நம்மளுடைய ஜியோகிராபிக்கல், நம்மளுடைய ஜாதகம், நம்மளுடைய ராசி கட்டம் இதெல்லாம் வந்து ஸ்மூத்தா இருக்கு. பட் அவங்களுடைய அந்த சனி பெயர்ச்சியோட வக்ர சனியோட மத்த நாட்டோட கான்ட்ரடிக்ஷன் வந்து நம்ம மேல உட்கார்ந்துருக்கு. ஸோ அவங்களுடைய கான்ட்ரடிக்ஷன் வந்து நம்மளை வந்து பாதிக்கிறதுனால அதோட அனுபவம் தான் வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்மள நேரடியா சனி பகவான் வந்து தாக்கல, மத்த நாட சனி பகவான் தாக்கிட்டு இருக்கு.
ம்
அதை வந்து அவங்க என்ன பண்ணணும்னு தெரியாமயே அவங்களுக்கு ராகு சாரமாங்கி இருக்கு. அவங்க ராகு சாரமானால அமெரிக்காலயோ இல்ல ரஷ்யாலயோ என்னென்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு காஸ் அண்ட் எஃபெக்டா வந்து இந்தியாவை பாதிக்குது. பட் இந்தியாவை இது வரைக்கும் டைரக்டா எதுவுமே பாதிக்கல.
ஓகே. இல்ல சார், அப்படி நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா பல வருடங்கள் கழிச்சு போரும் வந்து ஒரு போர் பதற்றம் வந்து இந்தியாவுல இருந்தது.
ஓகே,
ஆஹ் இதெல்லாம் தாண்டி எல்லா வருஷமும் வந்து எல்லாருக்கும் ஒரு பயம், டிசம்பர் மாதத்துல ஏதோ ஒரு அழிவு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பயத்துலதான் இருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி ஏப்ரல்ல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஏப்ரல்ல இருக்கட்டும், மே, ஜூன், ஜூலை, இந்த நாலு மாசம் வந்து திரும்புற இடம் எல்லாமே வந்து ஏதோ ஒரு துர்சம்பவங்கள் தான் நடந்துட்டு இருக்கு.
நிச்சயமா.
ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப அதிகமா நடக்குது? நான் பொதுவா உலகத்துல அப்படின்னு கேக்குறேன்.
பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாவே எடுத்து பாருங்க, இந்த ஆடி மாசம் வந்து பயங்கர கான்சிக்வன்சஸ் எல்லாம் நடக்கும். நீங்க எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாக்டா தெரியல, கும்பகோணம் தீ விபத்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம்.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதுவும் ஆடி மாசம் தான் நடந்துச்சு. ஸோ நிறைய தீ விபத்துகள் வந்து ஆடி மாசம் நடக்கும். அதே மாதிரி தேவையில்லாத இந்த உலக பிரச்சனைகள், தேவையில்லாத இந்த உலகத்துல வந்து இந்த எண்ணெய் விலை கூடுறது, தங்கம் விலை கூடுறது. இப்ப நீ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தங்கம் விலையும் சம்திங் வந்து ஒரு ரேஞ்ச் தாண்டிடுச்சு, தாண்டாதுன்னாங்க, அதுவும் தாண்டிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து இந்த ஆடி மாசத்தோட எஃபெக்டா தான் இருக்கும். இந்த ஆடி மாசம், அந்த ஆடி, இந்த ஆடி சார்ந்த விஷயங்கள் அப்ப என்ன ஆகும்னா, அந்த காற்று ராசிகள் எல்லாமே வந்து, காற்று ராசினா கும்பம் எடுத்துக்கலாம். இந்த கும்பம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிம்மம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காமனாவே எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டாலும் இந்த ஒரு டயத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு எஃபெக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு எஃபெக்ட்னாலதான் நம்ம வந்து இப்ப ரொம்பவே பாதிக்கப்படுறோம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் கம்மிங் நீங்க சொன்ன மாதிரி ஏப்ரல்ல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வித் இந்தியா வந்து போர் பதற்றம் ஆரம்பிச்சிச்சு.
ம்
அது ஒரு லெவல்ல போச்சு. எல்லாரும் வந்து ஒரு பெரிய செகண்ட் வேர்ல்டு வார் லெவல்லயே போகும் அப்படின்னாங்க. பட் அது வந்து என்னன்னா கொஞ்சம் குரு நீச்சமானவனே அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளே மாறிடுச்சு. கரெக்டா வந்து அது பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்பதான் அந்த குரு பயிற்சி குரு மாற்றம் வந்து நடக்குச்சு.
ம்
கரெக்டா வரும்போது குரு வந்து உச்சத்துல போகும்போது என்னாச்சுன்னா, இதே மாதிரி நம்ம ரெண்டு பேத்துக்கு பக்கத்துல இருக்க நாட்டுக்கு இதே மாதிரிதான் உலகம் ஃபுல்லாவே எல்லாமே நடக்குது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், உலகம் ஃபுல்லாவே வந்து நெய்பரிங் கண்ட்ரிஸ் கூட தான் சண்டை போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் கான்ஃபிளிக்ட் நம்மளாம் படிச்சிருப்போம். அது வந்து இப்ப திருப்பி தொடருது.
ம்
அதே மாதிரி காசா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈவன் சவுதி, யூஏஇ, இந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல இருக்க நாடு, அண்டை நாடுகள் கூட நம்ம கிட்ட சமரசம் யாருக்குமே கிடையாது. நமக்கும் மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்க யாருக்குமே இந்த சமரசம் எட்டாது. இது வந்து தொடர்ந்து நட நடக்கும்ன்றது எனக்கு என்னோட கணிப்பு. ஏன்னா இந்த நயன்ன்ற ஒரு ஃபங்க்ஷன்லோட முடியுது. எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நயன்ல முடியும் போது அதோட கான்சிக்வன்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா நயன் நயன்னு முடியுதுன்னா அது கூட ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவா ஒண்ணு சேர்ந்தாதான் ஹோல் பத்து அப்படின்னு வரும். இந்த நயன் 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 திருப்பி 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 வரனால இந்த நயன்ன்ற நியூமராலஜி வந்து உலகத்தையே பாதிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாதிக்கும்.
ஓகே சார், இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்ப இருபத்தி ஆறு வந்துருச்சு அப்படின்னா சரியாயிடுமா?
பெஸ்டான ஒரு கொஸ்டின் ஒண்ணு கேட்டீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் அதே மாதிரிதான் வந்து இருபதாம் நம்பர், அடுத்து இருபத்தி ஆறு, முதல் ரெண்டு ரெண்டு ஆஃபா பிரிச்சுக்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துக்கு இருபது, அடுத்த ஆறு மாசத்துக்கு வந்து இருபத்தாறு. இதோட கூட்டுத்தொகை வந்து பாத்தீங்கன்னா பத்து. ஒன்னா நம்பர். ஒன்னா நம்பர்ன்றது நியூமராலஜி படி நான் நான் எடுத்துக்கிட்டது வந்து என்னன்னா ராகு. சோ ராகுன்றது மனமாற்றம். அகெயின் வந்து இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஆகும்னா கடுமையான விலையேற்றங்கள் வந்து வரும். பயங்கரமான விலையேற்றங்கள் வரும். எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து சூப்பரா ஏறும், பயங்கரமா ஏறும். நம்ம வந்து சீப்பா மொபைல் கிடைக்குது, சீப்பா நெட்டு கிடைக்குது அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். பட் வந்து இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா டேட்டாவோட இதுவும் சரி, அதே மாதிரி மொபைல் போன்ஸ், எலக்ட்ரிக்கல் கெஜெட்ஸோட விலைகள்லாம் வந்து நினைச்சு பார்க்காத முடியாத அளவு வந்து விலையேற்றம் வரும். அதே மாதிரி டாக்ஸ் ஏத்துற மாதிரி வரும். கவர்மெண்ட் நிச்சயமாவே வந்து டாக்ஸ் ஏத்துவாங்க, அவனால வந்து சுமையை தாங்க முடியாது. பட் இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மக்களாகிய நம்ம வந்து வாழ்வியலை வந்து வாழ்வியல் முறையை வந்து மாத்திக்கலாம். சோ அதிகமான இப்ப என்னன்னா, நம்ம என்னதான் நம்ம பண்ணாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல யாருமே வந்து சராசரியா வந்து நடுத்துறதுல இருந்து அடுத்ததுக்கு போறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னா, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வீடு, தன்னுடைய பூஜை அறையில வந்து மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் செவன்டி பர்சன்டேஜ் தன்னோட பூஜை அறையில தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷனே இருக்கு. நீங்க பூஜை அறையை நல்லா அமைச்சுக்கிறது மூலியமாவும் உங்க வீட்டுல தேவையில்லாத புலம்பல் அது அதிகமா வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா புலம்பல் அதிகமாயிடுச்சு. ஏன்னா ப்ரெஷர் கிரியேட் ஆகுது வீட்டுல இருக்க கணவனுக்கு. கணவன்றவர் யாருன்னா சுக்கிரன். சோ அவர் வந்து வெளியே சம்பாரிச்சிட்டு வர்றாரு, இல்ல ஒய்ஃப் வந்து வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னா கான்சிக்வன்சஸ் நிறைய நடக்குது. இந்த கான்சிக்வன்ஸ்னால என்ன ஆகுதுன்னா புலம்பல் அதிகமாகுது, டென்ஷன் அதிகமாகுது. சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிற மாதிரி வந்து திட்டிக்கணும்னு திட்டிக்கிறது இல்ல, ஏதோ ஒரு கான்சிக்வன்ஸ்னால.
ம்
நான் நேயர்களுக்கு என்ன கேட்டுக்கிறேன்னா, வீட்டுல வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாம ஒரு நேர்மறையான சிந்தனையோடய வீட்டுக்குள்ள இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெளியே உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களும் அப்படி நடக்குது, வரக்கூடிய வருஷங்களும் வந்து வேற மாதிரி இருக்கிறப்ப நம்ம வீடை வந்து நம்ம சரி பண்ணணும். அப்ப வீடை சரி பண்ணணும்னா வீட்டுல இருக்க நம்ம வந்து அந்யுன்யமா வந்து நம்ம ஒத்து போய் சில விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து ஆன்மீக ரீதியா சரி பண்ணோம்னா நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் அமைதி பிறக்கும்.
ம்
சோ வீட்டுல வந்து நம்ம ஹாப்பியா இருக்கணும்.
ஓகே சார்,
அட்லாஸ்ட் வந்து நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா நிச்சயமா வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும்.
கண்டிப்பா சார். சார் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிச்சு இன்னும் அஞ்சு மாசம், அதாவது முழுசா வந்து அஞ்சு மாசம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தேதி வந்து இப்ப இந்த மாசம் வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
நிச்சயமா
இந்த அஞ்சு மாசத்துல நம்மளுடைய இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் வரும் சார்? ஏன்னா டிசம்பர் மாசம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். உலக அளவுல பாக்குறோமோ இல்லையோ, இந்திய அளவுல வந்து கண்டிப்பா எல்லாரும் ஒரு பதட்டத்தோட தான் இருப்பாங்க. இந்த டிசம்பர் மாசம் எந்த மாதிரியான ஆபத்துகள் வரும்? பஞ்சபூதத்துல ஏதோ ஏதோ ஒரு பூதத்தாலதான் ஆபத்து வரப்போகுது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சா மக்கள் எல்லாரும் ஒரு சைடு கொஞ்சம் சேஃபா இருப்பாங்களா சார்? நீங்க
நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா சாதாரண தண்ணி எல்லாம் வேஸ்டா போயிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து இறைவனை வந்து அப்ரோச் பண்றோம், இல்ல வந்து நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கையை வந்து அப்ரோச் பண்றோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை வந்து செழுமையா இருக்கும்.
கண்டிப்பா சார். சார், இந்த வருஷத்துல வேற ஏதாவது பாதிப்புகள் வருமா?
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தீ விபத்துகள் இருக்கு மேடம். ஒரு தீ விபத்து இருக்கு. அது வந்து என்னன்னா மிகப்பெரிய தீ விபத்து. ஒரு நகைக்கடையோ இல்லைன்னா வந்து ஒரு துணிக்கடையோ தீ விபத்துகள் இருக்கு. அதுவும் மதுரையை சார்ந்த இடம், மதுரை மதுரையை சுத்தி இடம், சவுத்து தமிழ்நாட்டுல இருக்கு. யாராச்சும் வந்து தொழிலதிபர்கள், நகைக்கடை உரிமையாளர்கள் இல்ல ஜவுளிக்கடை உரிமையாளர்கள் இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நீங்க நைட்டு போறப்போ ப்ரிகாஷன்ஸா வந்து கரெக்டா எல்லாமே பண்ணிருக்கோமா, ஏதாவது லீக்கேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு, எலக்ட்ரிக்கல் லீக்கேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு போறது ரொம்ப நல்லது. இது நவம்பர் மாசம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கார்த்திகை மாசம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா சார். என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இதுல இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவங்க அவங்களுடைய கடமை இல்லையா?
உம்
கண்டிப்பா வரக்கூடிய ஐந்து மாதங்களும் வந்து பிரச்சனைகள் வரும். அப்படி வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நாம பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்திருக்கீங்க. நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு பதிவு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி மேடம்.